என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்த செய்தி என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களின் உண்மை முகங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நொடி உன் கண்களை மூடி உன் வாழ்க்கையில் இருப்பது யார், அவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், உனக்கு இவர்களால் என்னென்ன நன்மைகள் நடந்திருக்கின்றது, எந்த நேரத்தில் உன் காலை வாரி விட்டார்கள், எந்த நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்தார்கள் என்பதனையெல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இதன் பிறகு என் வாக்கினை நீ கேட்க தொடங்கினால் மட்டும்தான் இந்த கருப்பன் கொண்டு வந்த இந்த செய்தி உனக்கு நிச்சயமாக புரியும். உனக்கு நடந்த ஒரு துரோகத்திற்கு ஒரு பெண்தான் காரணம் என்று அடித்துச் சொல்ல உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருந்தாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் நம் வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நாம் பயணிக்க தொடங்குகிறோம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று மேலும் மேலும் யோசித்து யோசித்து நம்முடைய நல்ல நேரத்தை கெடுத்து கொள்வதற்கு பதிலாக நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும், இனி நடக்கப் போவதை என்னவென்று பார்த்து விடலாம் என்று சொல்லி நீ உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நோக்கிய பயணத்தை நீ நடத்தி வருகிறாய் என்றால் நிச்சயமாக உன்னை போன்ற அனுபவசாலி வேறு யாரும் கிடையாது என்றுதான் அர்த்தம். உன்னை போல இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த அனுபவத்தை வேறு யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நீ எல்லா விஷயங்களையுமே சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையுமே சரியான பாதையில் நடத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எதற்கானது, எந்த வகையில் உன்னை வேதனைக்கு ஆளாக்கி இருக்கிறது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் பக்குவம் அடைந்து நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நீ வர தொடங்கிவிட்டாய். எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்துவிட்ட இந்த வாழ்க்கையில் இன்னமும் இந்த மனிதர்கள் திருந்தாமல் நம்மையே காரணமாக வைத்து கொண்டிருப்பதற்கு என்ன விஷயம் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் உன்னைத்தான் முன் தூக்கி நிறுத்துகிறார்கள். ஒரு நல்ல காரியம் நடக்கிறது என்றால் உன்னுடைய ஞாபகம் அவர்களுக்கு வருவதில்லை. அதே நேரத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடந்துவிட்டால் உன்னை அதற்குள் இழுத்து விட்டு விடுகின்றார்கள். உன்னுடைய உதவியை அவர்கள் நாடி வருகின்றார்கள்.
உன்னை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற ஒரு சில உண்மைகள் உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தியது என்பதனை உன் அப்பனால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதிற்கு புரியும் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து நீ எப்பேற்பட்டாவது தப்பித்துக் கொள்வாய். உனக்கு நடந்த துரோகத்திற்கு ஒரு பெண்தான் காரணம் என்று அப்பன் அடித்துச் சொல்கின்றேன். இந்த பெண்ணால் உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்கள். இந்த பெண் வருவதற்கு முன்னால், இந்த பெண் வந்ததற்கு பின்னால் என்று இரண்டு விதமாக உன்னுடைய வாழ்க்கையை பிரித்து விடலாம். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்து விட்டார்கள். ஆரம்ப கட்டத்தில் இவர்கள்தான் உன் வாழ்க்கை, இவர்களால் தான் உனக்கு நல்லது நடக்கிறது என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தது எல்லாம் ஒரு காலம். இப்பொழுது அதையெல்லாம் மறந்து நமக்கு எந்த நல்ல விஷயங்களும் வேண்டாம், இவர்கள் நமக்கு எந்த வகையிலும் துன்பம் கொடுக்காமல் இருந்தால் போதும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கைக்குள் வந்து விட்டார்கள். இப்பேற்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்களை எப்படி இந்த வாழ்க்கையில் இருந்து வெளியேற்றுவது என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த யோசனைகளுக்கெல்லாம் உன் அப்பன் இன்று நல்ல பதிலை உனக்கு தருகின்றேன். உன்னை சூழ்ந்து வருபவர்கள் உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுப்பவர்கள் என்று இவர்கள் எல்லாம் எந்த நிலையிலுமே உனக்கு ஒரு பொழுதும் நல்லதை நினைத்தது கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு துன்பத்தை கொடுக்க முழுமையாக தயாராக இருந்தவர்கள். எப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள். உன் சந்தோஷத்தை கண்டு வேதனைப்பட்டவர்கள், உன் கண்ணீரை கண்டு சந்தோஷப்பட்டவர்கள். இப்பேற்பட்ட இந்த பெண் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற துரோகம் என்ன தெரியுமா? நீ நல்ல விதமாக ஒருவரை பற்றி பேசினால் கூட அதை தீய விதமாக வெளியே எடுத்துச் சென்று விடுகின்றார்கள். அவர்களுக்கு பிடித்தவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் பேசக்கூடாது. அவர்களுக்கு யாரெல்லாம் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் நெருக்கமாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இவர்கள் சரியாக செய்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உடனிருந்து உனக்கு மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நிம்மதி என்ற ஒன்றே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு எப்பொழுதுமே ஏதோ ஒரு கூட்டுக்குள் இருப்பது போலத்தான் உனக்கு தோன்றுகின்றது இந்த வாழ்க்கை. நம்மால் எந்த பக்கமும் செல்ல முடியவில்லையே, இதிலிருந்து தப்பிக்கவும் முடியவில்லையே, எப்படித்தான் இந்த வாழ்க்கையை நாம் எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று சொல்லி என் குழந்தை நீ மிகுந்த மனவேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நல்ல நேரத்தை நாம் எப்பொழுதாவது சந்தித்து விடுவோமா என்று எதிர்பார்க்கின்ற நேரத்தில் நல்ல நேரமா, அதுவும் உனக்கா, அது எப்படி உனக்கு நடக்கும் என்று சொல்கின்றபடி இவர்கள் எங்கிருந்தாவது மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொண்டு வந்து விடுகின்றார்கள். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த பெண் யாராக இருக்க முடியும்? இவர்கள் என்ன செய்ய நினைத்தார்கள்? இப்பொழுது நீ அதனால் என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறாய் என்பதனை உன் அப்பன் உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கவனித்து கொண்டிருப்பவன். எந்த நேரத்திலும் உனக்கு எந்த பிரச்சனைகளும் வந்துவிடக் கூடாது என்பதில் அப்பன் அத்தனை தெளிவாக இருப்பவன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருகிறது என்றால் இந்த கருப்பன் அதனை விட்டு விடுவேனா? ஒரு பெண் உன் வாழ்க்கையில் சில காலமாக இருந்து கொண்டிருக்கின்றாள். இவளினுடைய எண்ணங்களும் இவளினுடைய செயல்பாடுகளும் எப்பொழுதுமே உனக்கு கெடுதலை நடத்துவதாக மட்டும்தான் இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ துன்பங்கள் என்று நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நினைத்த பொழுதெல்லாம் இவளின் தலையீடு அங்கு அதிகமாக இருக்கின்றது. நீ ஒரு நல்ல காரியத்தை செய்ய துணியும் பொழுது இதை ஏன் செய்கிறாய், இதனால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது, இதனால் உனக்கு கஷ்டங்கள் தான் வரப்போகிறது என்று சொல்லி எப்பொழுதுமே உன்னை நல்ல நிலைக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பெண். இந்த பெண்ணானவள் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவளாகத்தான் இருக்கின்றாள். எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் உனக்கு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய துன்பங்களை பற்றி மட்டும்தான் இவர்கள் அதிகமாக சிந்திக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் இவர்களின் கவனம் அதிகமாகவே இருக்கின்றது. முன்பெல்லாம் இவர்கள் அப்படியல்ல. ஆனால் சில காலமாக இவர்களின் நடவடிக்கைகளில் தெரிகின்ற மாற்றங்களை யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இதையெல்லாம் கடந்துதான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்தாக வேண்டும். இந்த சூழ்நிலைகளை தாண்டித்தான் நீ வாழ்ந்தாக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுக்குள் எல்லோரும் சேர்ந்து உன்னை கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் இதுவெல்லாம் இல்லை. நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கை மாறும், நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு எண்ணத்திற்கு உனக்கு கொண்டு வரத்தான் உன் அப்பன் கருப்பன் இன்று உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு கிடைத்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பது அவரவர்கள் எண்ணம். ஆனால் உனக்கோ அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கவில்லை என்று எண்ணம். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை பார்த்து பொறாமை எண்ணங்களோடு தான் சுற்றி திரிகின்றார்களே தவிர யாருக்குமே அவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை நினைத்து நிச்சயமாக திருப்தி இல்லை. அது ஒன்று இருந்தால்தான் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுத்திருக்காதா? இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எண்ணி நீ வருத்தப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு இப்பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காக உன் அப்பன் உனக்கு சொன்ன விஷயங்கள் தான் இவை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, ஒரு பெண் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று உற்று நோக்கி கவனிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடாது, அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாள் என்றால் நிச்சயமாக அதனை நாம் கவனித்து என்னவென்று சற்று உற்று நோக்கி பார்க்கத்தான் வேண்டும். நான் எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? இது போன்ற ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றாள். உன் துணையை பற்றி நீ பேசிய விஷயத்தையும் உன்னுடைய துணை உன்னை பற்றி அவர்களிடத்தில் சொன்ன விஷயத்தையும் மாறி மாறி ஒருவரிடத்தில் சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்குள் இருக்கின்ற மனஸ்தாபத்தை இன்னமும் அதிகமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்து மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நீ எந்த நிலையிலும் தலை நிமிர்ந்து விட முடியாதபடி உனக்கு அதிகப்படியான கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு என் குழந்தையே நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? இவர்களை விட்டு ஒதுங்கிச் செல்வது மட்டும்தான். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட மற்றவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று இவர்கள் நினைத்திருக்க கூடாது அல்லவா? அந்த எண்ணம் இவர்களுக்குள் வந்தது தவறல்லவா? அவரவர் வாழ்க்கையை அவர்கள் எத்தனை கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றது. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இவர்கள் அதனை தவித்து எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் வெளிவரும் பொழுது கூட இவர்களினுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் அவர்களின் வாழ்க்கையில் பாதிப்புகளை உண்டாக்குகிறது என்றால் ஒரு பொழுதும் இவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்க கூடாது.
இந்த பெண்ணை நிச்சயமாக என் குழந்தை இப்பொழுது நீ தெரிந்து கொண்டிருப்பாய். இவளின் நடவடிக்கைகள் ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, இப்பொழுது என்னவாக இருக்கிறது என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சற்று கவனமாக கவனித்து தெரிந்து கொண்டாயானால் எப்பொழுது என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். துரோகம் செய்கின்றவன் அந்த துரோகத்தால் தான் அழிந்து போவான் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் எப்பொழுதுமே இதனால்தான் உனக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே என்று மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை என்ன தருகிறது, எந்த விஷயத்தை உனக்கு கொடுக்கிறது என்று பார்த்து நீ எப்பொழுதும் வேதனைப்படாதபடி உனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். நீயாக சென்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை பற்றியெல்லாம் இவர்களிடத்தில் சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொண்டாயானால் துரோகம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்யும். உன் துணையை உன்னிடத்திலிருந்து இவர்கள் பிரிக்க நினைக்கின்ற இந்த விஷயத்தில் இந்த கருப்பனுக்கு இவர்களின் மீது ஏகப்பட்ட கோபம் இருக்கின்றது. ஒருவர் தன்னுடைய மன கஷ்டத்திற்காக ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டால் அதை எப்படி அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள் என்று பார்த்தாயல்லவா? இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதில் உனக்கான வாழ்க்கை எங்கே இருக்கிறது என்பதனை நீ பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்கு மத்தியில் இப்படி உண்மையை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாயானால் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவமானப்படுகின்ற சூழ்நிலை உனக்கு வரத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு முதலில் நீ தயாராகிவிட வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு என்னவும் நடக்கலாம் என்பதனை நிச்சயமாக இந்த காலம் உனக்கு உணர்த்தும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் வந்து விட்டவுடன் கருப்பனின் வார்த்தைகள் உனக்கு தென்பட்டு விட்டதல்லவா? இனி இந்த பெண்ணின் ஆட்டத்தை உன் அப்பன் நான் பார்த்து கொள்கின்றேன். இவளிடத்தில் எந்த விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாமல் நீ இருந்து விட்டாலே போதும். நமக்கு வேண்டியவர்தானே, நமக்கு நெருக்கமானவர் தானே என்று எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டு அதன் பிறகு அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிப்பது யார் என்று ஒரு முறை சிந்தித்து பார். அப்பன் சொல்வது போல உனக்கு துரோகம் நடக்கிறது என்பது உண்மை. அதை நீ எல்லா ரகசியங்களையும் சொல்கின்ற ஒரு பெண்ணால் தான் நடக்கிறது என்பது உண்மை. அதனால் இனிமேல் எதையுமே நம் அம்மா தானே, நம் அக்கா தானே, நம் மாமியார் தானே என்று சொல்லி யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக அது உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றியதை ஒரு பொழுதும் பகிர்ந்து கொள்ளாதே.
என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.